உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் இப்பொழுது இருப்பதை விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி அவர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உபாகமத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். இந்த வசனம் மோசே இஸ்ரவேல் ஜனங்களிடம் பேசும் ஒரு ஆசீர்வாத வார்த்தை. இது வெறும் வாழ்த்து செய்தி அல்ல, தேவனுடைய இருதயத்திலிருந்து வரும் வாக்குத்தத்தத்தின் வெளிப்பாடு. உங்கள் முதலில் என்னவென்று பார்க்கலாம். உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் என்று மோசே குறிப்பிடுகிறார். இதன் அர்த்தம் என்ன? தேவர் புதியவர் அல்ல. அவர் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் உண்மையாயிருந்த அதே தேவன். முன்னொரு தலைமுறையில் விசுவாசமாக நடந்த தேவன் இன்றும் நம் வாழ்க்கையில் மாறாதவர். இரண்டாவதாக, நீங்கள் இப்பொழுது இருப்பதை விட ஆயிரம் மடங்காக என்று சொல்லப்படுவது மிகவும் முக்கியம். இது மனித கணக்கல்ல, தேவனுடைய கணக்கு. மனிதன் எனக்கு இதுவரை போதும் என்பான், ஆனால் தேவன் இன்னும் அதிகம் என்பார். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் இருந்தாலும் தேவன் அவர்களை குறைவான நிலையிலேயே நிறுத்த விரும்பவில்லை. அவர் எண்ணத்தில் பெருக்கமும் வளர்ச்சியும் இருந்தது. மூன்றாவதாக, உங்களை பெருகச் செய்து என்பதை கவனியுங்கள். பெருக்கம் என்பது எண்ணிக்கையில் மட்டுமல்ல, ஆசீர்வாதத்தில், வல்லமையில், எதிர்காலத்தில், தேவனுடைய திட்டத்தில் முன்னேறுவதும் இதிலே அடங்கும். தேவன் தம் ஜனங்களை சிறியவர்களாக வைத்திருக்க விரும்பவே மாட்டார். நான்காவதாக, அவர் உங்களுக்கு சொன்னபடியே. இதுதான் இந்த வசனத்தின் ஆழமான அடிப்படை. தேவன் ஆசீர்வதிப்பது அவருடைய வார்த்தையின் அடிப்படையில். நம் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் தேவனுடைய வாக்குத்தத்தம் மாறுவதில்லை. மனிதன் வாக்கு தவறலாம், ஆனால் தேவன் சொன்னதை அப்படியே நிறைவேற்றுவார். இந்த வசனம் நமக்கு சொல்லும் செய்தி இதுதான். நீ இன்று குறைவில் இருக்கலாம், பயணத்தில் இருந்தாலும், கஷ்டத்தில் இருந்தாலும், வேதனையில் இருந்தாலும், துன்பத்தில் இருந்தாலும் தேவனுடைய எண்ணம் உன்னை ஆயிரம் மடங்காக ஆசீர்வதிப்பதுதான். உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் படி மடங்கு அதிகமாகும்படி உங்களுக்கு சொன்னபடியே செய்கிற தேவன் நம் தேவன். அவர் சொன்ன வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கை கொள்ளுங்கள், தேவன் சொன்னபடி செய்வார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.